ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்களுக்கு திருச்சி சாதனா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த கேமரா என்ன கருப்பாக காட்டுது? இப்போ வந்து அடுத்து என்ன விசேஷம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு புண்ணியதானம் பண்ணி பேர் வைக்க தான் போகிறோம். ஒரே டவுட்டாக இருக்குது, லயா வைக்கிறதா, லித்திகா வைக்கிறதா, லத்திகா வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லயான்னு சொல்லி தாங்க வந்து நான் போயிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என் பொண்ணு அம்மா லயா வேணாம்மா, ஏதோ நல்லா இல்லைம்மா, அப்படிம்மா இப்படிம்மா, ஆச்சாமா போச்சாமாங்கிறாளுங்க. எனக்கு அப்புறம் சரி நீங்கள் வைக்கிறப்ப வைங்க, லயா என்கிற லிபித்தா அப்படி ஏதோ எங்கள் வீட்டுக்கார் சொன்ன பேர் தாங்க வந்து கரெக்டாக இருக்கும். எங்கள் மாமா அப்பயே சொன்னார், இந்த புள்ள வந்து அப்போ எப்போ என்னப்பா ஓல்டு பேராக இருக்குது, நோல்டு பேராக இருக்குது, அந்த பேராக இருக்குது, இந்த பேராக இருக்குன்னு சொல்லிட்டு கத்திட்டு கிடந்தவளுங்க எல்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேறு எப்படி 17-ஆம் தேதி, இன்றைக்கி என்ன டேட்டு என்ன இன்னைக்கு இருவாரம் பார்க்குறேன். இன்றைக்கி 14, இன்றைக்கி 14, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கெலாம் வீடு வாசல்லாம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு நாளான்னைக்கு ஜாமான் வாங்கி அரிசி 10 படி 10 பக்காவை எடுத்து ஆட்டி எடுத்தோடனே இட்லி, பொங்கல், வடை, கேசரி, சாம்பார், சட்னி இதெல்லாம் வச்சு காலையில் ஒரு சும்மா சிம்பிளாக ஒரு 150 பேர்த்துக்கு மட்டும் பேர் வச்சு விட்டு பிள்ளைக்கு என் பேத்திக்கு வந்து என் பேத்தி ஐயோ என் பேத்திக்கு வந்து பேர் வச்சு விட்டு என் தங்க குட்டி என் தங்க குஞ்சுக்கு வந்து பேர் வச்சு முடிச்சு விட்டேன்னா அப்புறம் அப்பா ஒரு கடமை நல்லா முடிஞ்சு விட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த நாள் மட்டும்தான் என் பேத்திக்கு. அதனால் அப்புறம் அதுக்கு தேவையானது என்னென்ன பார்த்தீங்கன்னா, சங்கு, இது வெள்ளியில் வந்து சங்கு எடுத்துட்டேன், வெள்ளியில் கிண்ணம் எடுத்துட்டேன், வெள்ளியில் ஸ்பூன் எடுத்துட்டேன், வெள்ளியில் வந்து டம்ளர் எடுத்துட்டேன். அப்புறம் 1.75 பவுனுக்கு வந்து செயின் டாலர் எடுத்தாச்சு. அப்புறம் வந்து கொலுசு எடுத்தாச்சு. அப்புறம் வந்து இது அது என்னது அரணா எடுத்தாச்சு. இது எல்லாமே என் பேத்திக்கு தேவையானது அனைத்துமே நான் வந்து எடுத்துட்டேன். நான் எடுத்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. நான் அடுத்து வந்து 17-ஆம் தேதி வந்து காலையில் 6 to 7 இல்லை 7 to 8 தெரியலங்க. நாங்கள் வந்து காலையில் வந்து புண்ணியதானம் ஐயரை கூட்டிகிட்டு வந்து புண்ணியதானம் வச்சு பேர் சூட்டிட்டு பேர் சூட்டும் விழாவை வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவேன். அடுத்து எங்கள் சின்ன பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா என் சின்ன மகள் இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். ஸோ இவளோட பெரிய பொண்ணோட வேலைகள் வந்து இப்போதைக்கு முடித்து விட்டேன். இன்னும் அந்த அதான் பேர் சூட்டுற விழா மட்டும் முடிச்சிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து என் சின்ன பிள்ளைய வந்து நல்லபடியாக ஆக்கணும், குணமாக்கணும். அதை குணமாக்கிட்டு முடித்ததுக்கு அப்புறம் தாங்க பழைய நிலைமைக்கு நான் வந்து திரும்ப வருவேன். உங்கள் திருச்சி சாதனாவாக மறுபடியும் வந்து அடி எடுத்து வைப்பேன். இந்த கேமரா மயிர் வேற என்னைய கருப்பாக காட்டி தொலையுது, என்ன சொல்ல போகிறானுங்களோ தெரியல. நான் என்னத்தை நான் சொல்கிறது? இது வேற பெட்டுக்கிட்டெல்லாம் ஒன்றும் சரி பண்ணாமல் இருக்குது. மக்களே, பேர் சூட்டும் விழா இது லிபித்தான்னு எங்கள் மாமா வச்சாருன்னு நினைக்கிறேன். லிபித்தாவா லியானாவா ஐயையோ என்ன பேருன்னே எனக்கு தெரியல. ஆனால் நான் வச்சது லயாங்க. லயா வச்சு சர்டிஃபிகேட்டே வாங்கிட்டு வந்தாச்சு. சரி என்ன பேர் வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா வந்து லயான்னு வச்சு சர்டிஃபிகேட்டில் வாங்கியாச்சு. லயா என்கிற அவங்களுக்கு பிடிச்ச பேராக வச்சு கூப்பிட்டுக்க வேண்டியதான்.
சரிங்களா? லியானா டயானான்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஏஞ்சல்ஸ் பேரை வச்சு ஏதோ ஒன்று கூப்பிட்டுக்க வேண்டியதான் என் பேத்தியை. ஏதோ வேணா இந்த அடைமொழி ரெண்டு பேர் உள்ளவங்க தான் என்றைக்குமே வந்து சாதிப்பாங்க. அடைமொழி உள்ளவங்க கண்டிப்பாக நிறைய பேர் வந்து சாதிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அண்ட் வந்து அந்த மாதிரி எல்லாம் அடைமொழி வச்சு இப்போ திருச்சி சாதனா அப்படின்னு என் பேர் ஒரிஜினல் வந்து சாதனா தான். ஆனால் திருச்சின்னு முன்னாடி அடைமொழி வச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா? அது மாதிரி எல்லாருமே வந்து அடைமொழி வச்சு பேர் வச்சாங்க. எல்லாமே வந்து ஓஹோன்னு ஒரு 4 பேத்துக்கு தெரிகிற மாதிரியாவது நல்லபடியாக வாழ்ந்துருக்காங்க. சரி, முக்கியமாக நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமாக வாழ்த்துங்க. இந்த தடவை வந்து நான் வந்து யாருக்கும் சொல்ல, எங்கள் வீட்டு ஆளுங்களே வந்து குறைஞ்சது ஒரு 60 பேர் வருவாங்க. சொந்தமே சும்மா எங்கள் அக்கா தங்கச்சிங்க அந்த புள்ள குட்டியோட சேர்ந்தா 100 பேர் வருவாங்க கண்டிப்பாக. மீதி ஒரு 50 பேருக்கு ஒரு தெரிஞ்சவங்க, கொஞ்சம் பெரிய பெரிய இதில் வந்து இருக்கவங்க, கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, எம்எல்ஏ அந்த மாதிரி ஒரு ஒரு நாலு ஒரு 10 பேர்த்த வந்து கூப்பிட்டு, எல்லாமே சொந்தக்காரங்க தான். அதனால் சரி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேரை வச்சுட்டு என் பேத்தியை ஜெகஜோதியாக பேரை வச்சு விட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நன்றி. சந்தோஷத்தில் என்ன சொல்கிறதுனே தெரியலாது. இப்போ ஜாமான் லிஸ்ட்டு வந்து சமையல்காரங்க வந்து லிஸ்ட்டு எழுதி கொடுத்துட்டாங்க, அதை வாங்கணும். நாளைக்கு இந்த துணிமணி மூட்டை மூட்டையாக இருக்குது, அதை முதல்ல நான் துவைச்சிடுவேன். துவைச்சிட்டு வீடு வாசலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு ஜாமானை வாங்கி அடுத்த நாள் வந்து வந்து சுபபோகமாக வந்து பேர் சூட்டும் விழா வந்து முடிச்சிடலாம். தங்கமே, என் தங்கமே, செல்லக்குட்டி, tata, bye bye, see you.